கமலா, எல்லாம் ரெடியா? வேன் ரெடியாக இருக்கு, இப்போ கிளம்பினா சரியா இருக்கும் என கேட்டபடியே உள்ளே வந்தாள் அம்புஜம். அம்மா ரெடிமா, எல்லாம் வேன்ல ஏத்திடலாம். என்ன விசாலம் மாமி, புளியோதரை இன்னைக்கு ரொம்ப நல்லா வந்திருக்குது போலிருக்கே, வாசனையெல்லாம் வாசல் வரைக்கும் வருதே. எப்பவும் போலதான் பண்ணினேன் அம்பு, நீதான் பெருசா சொல்ற. கமலா, யாரெல்லாம் போறீங்க? நீ உட்பட 4 பேர் போதும் இல்லையா? போதும், நாங்க பார்த்து கொள்கிறோம் என்றாள் கமலா. பாட்டி, நானும் அம்மா கூட போகட்டுமா என்றபடியே ஓடி வந்து அம்புஜத்தை கட்டிக்கொண்டாள் கமலத்தின் 6 வயது மகள். நீ இன்னும் கொஞ்சம் பெரியவளானதும் போகலாம். இப்போ இங்கே நானு, விசாலம் பாட்டி எல்லோரும் இருக்காங்க. ஹோம்ஒர்க் இருந்தா பண்ணிடு, சரியா? சரி பாட்டி. வேனில் சாப்பாடெல்லாம் ஏற்றி அவர்கள் கிளம்பிய பின் ஆபீஸ் அறையில் உட்கார்ந்து அடுத்து வரும் நாட்களில் உள்ள ஆர்டர்களையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தாள் அம்புஜம். தை மாசி மாதங்களில் நிறைய ஆர்டர்கள். அப்பப்பா, இந்த 5 ஆண்டுகளில் எவ்வளவு வளர்ச்சியும் முன்னேற்றமும். ரமணீயம் என்ற அவள் வீட்டில் பெயரில் கேட்டரிங் சர்வீஸ் சிறிய அளவில் ஆரம்பித்தாள். இன்று நகரில் நல்ல பெயர் எடுத்த கேட்டரிங் நிறுவனமாக ரமணீயத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறாள் அம்புஜம். வீட்டில் தனியாக சிறிய அளவில் சமையல் செய்து கொடுக்க ஆரம்பித்தாள் அம்புஜம். அவளது கைப்பக்குவமும் தொழில் பக்தியும் நேர்மையும் பிடித்து போகவே அவளை தேடி கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பெரிய ஆர்டர்கள் எல்லாம் வர ஆரம்பித்தன. எப்படி தனியாய் சமாளிப்பது என யோசித்து கொண்டிருக்கையில் ஏதாவது சமையல் வேலை கிடைக்குமா என கேட்டு முதலில் அவளை தேடி வந்தவர்தான் விசாலம் மாமி. மாமியின் சமையல் பிடித்துவிடவே தன்னுடனே வைத்து கொண்டாள் அம்புஜம். மாமிக்கும் உறவென்று யாருமில்லை. இருந்த ஒரே மகனும் திருமணம் முடித்து வெளிநாடு சென்று அங்கேயே தங்கிவிட்டான். இப்படியாகவே ஒவ்வொருவராக அம்புஜத்திடம் வந்து சேர்ந்தார்கள். கணவனை இழந்து 1 வயது குழந்தையுடன் வந்த கமலா, வீட்டிற்கு ஒரே பெண், விபத்தில் பெற்றோரை இழந்து தனியாக நின்ற ரேவதி, கணவன் இறந்த பின் வாரிசு யாரும் இல்லாததால் இங்கு வந்து சேர்ந்த பரிமளாக்கா என ஒவ்வொருவரும் வாழ்வில் அடிபட்டவர்கள். தனிமரமாய் நின்ற அம்புஜத்துடன் இப்போது 20 பேர் இருக்கிறார்கள். அனைவரும் தங்க மாடியில் 4 அறைகளுடன் சேர்த்து வீட்டை பெரிதாக கட்டினாள். குறைந்த அளவு சமையல் என்றால் வீட்டிலேயே செய்வதற்கான வசதியையும் செய்து கொண்டாள். கல்யாணம் போன்ற பெரிய ஆர்டர் என்றால் அங்கேயே சென்று செய்து கொடுப்பார்கள். 5 ஆண்டுகளில் தன் வாழ்வில் இப்படி ஒரு மாற்றம் வரும் என எதிர்பார்க்கவில்லை அம்புஜம். ஆனால் அர்த்தமுள்ள இந்த வாழ்க்கையால் 50 வயதான அம்புஜம் தனக்கு வயது குறைந்தது போலவே உணர்ந்தாள். அவளிடம் வந்து சேர்ந்த ஒவ்வொருவரும் உறவுக்கும் பாசத்திற்கும் ஏங்குபவர்களாக இருந்ததால் ஒவ்வொருவரையும் தங்கள் உறவுகளாகவே நினைத்து வாழத் துவங்கினர். பாட்டி, அக்கா, பெரியம்மா, சித்தி என எல்லா உறவுகளும் அங்கே இருந்தனர். ஏதோ யோசனையில் இருந்த அம்புஜம் வாசல் கதவு திறக்கும் சத்தம் கேட்கவே எட்டி பார்த்தாள். அவளது முதல் தங்கை விஜயா வந்து கொண்டிருந்தாள். இவள் எதற்கு இப்போது திடீரென இங்கு வருகிறாள் என குழம்பினாள் அம்புஜம். அக்கா வா விஜயா, எப்படி இருக்கிற?
உன்னை பார்க்கத்தான் வந்தேன். நீ எப்படி இருக்க? எனக்கென்ன, நான் நல்லாத்தான் இருக்கேன். நீ சொல்லு. நம் பவித்ராவுக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருக்கு. அடுத்த மாதம் கல்யாணம். ஓ அப்படியா? பவித்ரா அவ்வளவு பெரிய பெண் ஆயிட்டாளா? நல்ல விஷயம்தான். ஆமாக்கா, நல்ல இடமாக வந்தது, அதான் உடனே முடிச்சிடலாம்னு ஏற்பாடு பண்ணிட்டோம். ரொம்ப சந்தோஷம் விஜயா. கல்யாணம் எந்த மண்டபத்துல? பத்திரிகை எங்கே என கேட்டு பின் அவளின் நாக்கை கடித்து கொண்டாள் அம்புஜம். நாமாக போய் எதற்கு பத்திரிகையை கேட்கணும்? ச்ச, சுத்த மண்டு என தனக்குள்ளேயே திட்டிக் கொண்டாள். பத்திரிகையெல்லாம் எதுக்கு? நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு நீ வரப்போற, இதுக்கு எதுக்கு பத்திரிகையெல்லாம்? என் பொண்ணு உன் பொண்ணு மாதிரி தானே. ஆஹா, இவ எதுக்கோ அடி போடுறா என மனதுக்குள் எண்ணியபடியே உஷாரானாள் அம்புஜம். அக்கா, நீ இல்லாம நம்ம வீட்டு விசேஷம் எது நடந்திருக்குது சொல்லு? உனக்கு என்ன கோபமோ தெரியவில்லை. இப்போ 4-5 வருஷமா எதுலேயுமே கலந்துக்க மாட்ற. யார் யாரையோ வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு ஏன் இப்படியெல்லாம் பண்ற அக்கா? உனக்குன்னு நாங்க இருக்கும் பொழுது நீ ஏன் இப்படி அனாதை மாதிரி இருக்கணும்? நான் அனாதையா? யார் சொன்னா? என் கூட எல்லா உறவுகளும் இருக்காங்க. இங்கே பாரு என அவளுடன் இருக்கும் அவர்களை காட்டினாள். என்னை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம் என்று சொன்ன அம்புஜம் சற்று உஷாராகிவிட்டாள். விஜயாவின் இந்த மாதிரி பேச்சுக்களால் ஏற்கனவே நிறைய அடிபட்டு விட்டாள். அக்கா, நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. கல்யாணத்துக்கு 15 நாள் முன்பே வீட்டுக்கு வந்துவிடு. நீ இருந்தா தான் எனக்கு தெம்பாக இருக்கும். என்ன சரியா? இல்லை விஜயா, அவ்வளவு நாள் எல்லாம் என்னால் இங்கே வேலையை விட்டுட்டு வர முடியாது. ஏகப்பட்ட ஆர்டர் எல்லாம் இருக்கு. சரி, நீ சாப்பாட்டுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியா? எல்லாம் முடிஞ்சிருச்சு. மாப்பிள்ளை வீடு பெரிய இடம், அதனால நல்ல இடமா பார்த்து எல்லாம் சொல்லியாச்சு. சரி, அதெல்லாம் விடு, நீ எப்போ வரேன்னு சொல்லு என்றாள் விஜயா. விஜயா, என்னால் அவ்வளவு நாள் உன் வீட்டில் வந்து தங்க முடியாது. எந்த மண்டபம்னு சொல்லு, கல்யாணத்துக்கு வேணா வரேன். நீ கல்யாணத்துக்கு வந்தா என்ன, வரலேனா என்ன? நான் கிளம்புறேன் என சொல்லி கோபத்துடன் விடுவிடுவென வெளியேறிவிட்டாள் விஜயா. பெருமூச்சுடன் நாற்காலியில் சாய்ந்தாள் அம்புஜம். யாரும் மாறவில்லை, இன்னமும் அப்படியேதான் இருக்கின்றனர். தன் வாழ்க்கையில் கடந்து வந்தவைகளெல்லாம் அவளின் நினைவு சூழலில் ஒரு முறை வலம் வந்தன. அம்புஜம் வீட்டிற்கு மூத்த பெண். அவளுக்கு அடுத்து விஜயா, பூரணி என 3 பெண்கள். பெரியவள் என்பதால் எப்போதும் அம்புஜத்திடம்தான் எல்லா வேலையும் வாங்குவாள் அம்புஜத்தின் அம்மா. அம்புஜமும் சலிக்காமல் வீட்டில் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்வாள். அதுவும் சமையலில் அவளுக்கு ஆர்வம் அதிகம். ஆனால் விஜயாவும் பூரணியும் அம்புஜம் அளவுக்கு சுறுசுறுப்பு கிடையாது. அம்புஜம் BSc முடித்ததும் வீட்டில் வரன் தேட ஆரம்பித்தனர். உடனே நல்ல வரன் கிடைக்கவே 22 வயதில் ரமணியுடன் அம்புஜத்தின் திருமணம் நடந்தது. ரமணியின் வீட்டிலும் அவனுக்கு 2 தங்கைகள், ஒரு தம்பி, மாமனார் மாமியார் என பெரிய குடும்பம். அம்புஜம் வருவதற்கு முன்னே பெரிய தங்கைக்கு திருமணம் முடிந்திருந்தது. அடுத்தடுத்து 4 ஆண்டுகளில் அம்புஜத்தின் இரு தங்கைகளுக்கும் திருமணம், இங்கு ரமணியின் தம்பிக்கும் திருமணம் முடிந்தது. அனைவர் திருமணமும் முடிந்து எல்லாவற்றுக்கும் சிரமம் பாராமல் பாடுபட்டாள் அம்புஜம். பொறுப்புகள் முடிந்து சிறிது மூச்சுவிட்டு தன் வாழ்க்கையை பற்றி நினைக்கலாம் என எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது தலையில் பெரிய இடி விழுந்தது. வேலைக்கு போகும் பொழுது டூவீலரில் சென்று கொண்டிருந்த ரமணி மீது லாரி மோதி பொட்டலமாய் வீடு வந்து சேர்ந்தான். நொறுங்கிவிட்டாள் அம்புஜம். 5 ஆண்டு தாம்பத்தியம் நினைவு சின்னம் எதுவும் இல்லாமல் அழிந்துவிட்டது. மெல்ல மெல்ல தன்னை தேற்றிக்கொண்டாள் அம்புஜம். ரமணியின் தம்பியும் தனியாக வீடு கட்டி சென்று விடவே மகன்களின் பிரிவால் அம்புஜத்தின் மாமனார் மாமியார் ஒருவர் பின் ஒருவராக உயிரை விட்டார்கள். ரமணியின் சுய சம்பாத்தியத்தில் கட்டிய ரமணியம் வீடும் வங்கியில் சேர்த்து வைத்திருந்த கொஞ்சம் பணமும் அம்புஜத்துக்கு மிஞ்சியது. பிறந்த வீட்டிலும் அப்பா அம்மா இருக்கும் வரை ஏதோ கொஞ்சம் அக்கறை இருந்தது. அப்புறம் அவரவர் வாழ்க்கையென நாட்கள் ஓடின. வீட்டிலேயே டியூஷன் எடுத்தாள் அம்புஜம். அதில் வந்த வருமானமும் வங்கியிலிருந்த சேமிப்பின் வட்டியும் அவளின் வாழ்க்கையை ஓட்ட உதவின. அம்புஜத்தின் உடன் பிறந்தவர்களும் ரமணியின் உடன் பிறந்தவர்களும் அவரவர் வீட்டில் ஏதாவது விசேஷம் என்றால் இவளை அழைத்து சென்று ஒரு வாரம் 10 நாட்கள் அவர்கள் வீட்டில் தங்கி சமையல் வேலையிலிருந்து அனைத்தையும் கவனித்துக் கொள்வாள் அம்புஜம். அவர்கள் வந்து கூப்பிடும் பொழுது, அக்கா நீதான் வந்து நடத்தி கொடுக்கணும் என்றும், அண்ணி அண்ணன் இல்லாத குறையை நீங்க தான் தீர்த்து வைக்கணும் என்றும் தேனாக பேசி கூப்பிடுப. அப்படியே நெகிழ்ந்து போவாள் அம்புஜம். என்மேல் இவ்வளவு பாசமா என உருகி மாடாய் உழைப்பாள். ஆனால் ஒருவர் கூட அவளை தங்கள் வீட்டில் சாதாரண நாட்களில் இருக்க சொல்ல மாட்டார்கள். விசேஷ நாட்களில் கூட்டிச் சென்று நன்றாக பிழிந்தெடுத்து வேலை முடிந்ததும் எப்பக்கா கிளம்பணும் என்றும், அண்ணி பாவம் நீங்க இல்லாம டியூஷன் பசங்க சிரமப்படுவாங்க என்றும் மறைமுகமாக அம்புஜத்தை விரட்டி விடுவார்கள். இதை தெரிந்து கொள்ளவே அம்புஜத்துக்கு பல வருடம் எடுத்தது. ஆரம்பத்தில் இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை அம்புஜம். ஆனால் நாட்கள் ஆக வருடங்கள் ஓட மெல்ல புரிந்தது. தன்னை சம்பளமில்லாத வேலைக்காரியாய் உபயோகப்படுத்திக் கொள்கின்றனர் என்று உணர்ந்த பொழுது உடலும் மனமும் சோர்ந்து போனது. அம்புஜத்திற்கு உடல்நிலை சரியில்லை என்றால் கூட யாரும் அவள் வீட்டில் வந்து அவளுடன் தங்கியதில்லை. சாதாரண நாட்களில் என்ன ஏது என்று விசாரிப்பு கூட இருக்காது. அவர்களுக்கு வேலைக்கு ஆள் தேவை எனும் பொழுது மட்டும் அம்புஜம் தேவைப்பட்டாள். கணவனின் உடன் பிறந்தவர்கள் தன்னை ஒதுக்கியது கூட அவளுக்கு பெரிதாக வலிக்கவில்லை. ஆனால் தன்னுடன் பிறந்தவர்கள் கூட இரத்த பாசமில்லாமல் இருப்பது அவளை மிகவும் பாதித்தது. தன்னை தன் உழைப்பை உபயோகப்படுத்தி கொண்டவர்களுக்காக வாழ்க்கையில் 10-15 ஆண்டுகளை தொலைத்திருந்தாள் அம்புஜம். இனி எதற்காக வாழ வேண்டும் என யோசிக்க ஆரம்பித்தாள். மனம் வெறுத்து அடிக்கடி அருகில் இருக்கும் முருகன் கோவிலில் சென்று மணிக்கணக்காக உட்கார்ந்து விடுவாள். தனக்கென்று யாருமில்லாமல் என்ன வாழ்க்கை என்று அம்புஜம் அழாத நாளில்லை. அப்பொழுதுதான் எதேச்சையாக இரு பெண்களின் உரையாடலை கேட்க நேர்ந்தது. அந்த இரு பெண்களும் வேலைக்கு செல்பவர்கள். இரவு வேலை முடித்து வீட்டிற்கு வந்து எல்லா வேலைகளையும் செய்ய முடியவில்லை. யாராவது வீட்டு சாப்பாடு போல் செய்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் என பேசிக்கொண்டனர். மனம் தளர்ந்த அம்புஜத்திற்கு வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொள்ள வழி இருப்பதாக தோன்றியது. மனதில் புது தெம்புடன் நிமிர்ந்தவள் இன்று ரமணீயம் அம்புஜம் என்றால் தெரியாதவர்களே இல்லை என்னும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறாள். உறவென்றும் பாசமென்றும் ஏமாந்தவள் இன்று நம்பிக்கையுடன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறாள். அன்னபூரணியாய் அவளின் கைப்பக்குவத்தில் வயிறார சாப்பிட்டவர்களின் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை பெற்று மகிழ்ந்து கொண்டிருக்கிறாள். அம்பு, பல்லாவரம் கல்யாணத்துக்கு நாளைக்கு காலையிலேயே மண்டபத்துக்கு போகணுமா என்ற குரல் கேட்டபடியே வந்தாள் விசாலமாமி. அந்த குரலால் சட்டென பழைய நினைவுகளிலிருந்து மீண்ட அம்புஜம் மீண்டும் ரமணீயம் அம்புஜமாகவே சுறுசுறுப்பானாள். அடுத்தவர்களின் உழைப்பை சுரண்ட நினைப்பவர்கள் என்றேனும் அவர்களுக்கு கடவுள் தக்க தண்டனை கொடுப்பார். பாசமெனும் வலையை விரித்து மற்றவர்களை ஏமாற்ற வேண்டாம். அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மனிதனுக்கும் ஒரு மனமுண்டு. அவர்களை சக மனிதராக மதிக்கலாம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய ஆறுதலாகும். நன்றி.